சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப பக்தர்களுக்கு நிறைய தேடல்களும் கேள்விகளும் இருக்குது. இதை யார்கிட்ட கேட்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இதெல்லாம் தெளிவுபடுத்துகிற வகையில் ஐயப்ப பக்தர்களுடைய மேலான கவனத்திற்கு என் தோழன் ஐயப்பன் அப்படின்ற பேரில் நம்ம ஒரு புதிய யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கோம். இதில் ஐயப்பன் சார்ந்த நிறைய ஆன்மீக தகவல்கள், அப்புறம் அந்த பயண ஏற்பாடுகள், எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கணும், என்ன மாதிரியான தடங்கள் வந்தால் அதற்கான தீர்வு என்ன, இப்படி பல விஷயங்களை நம்ம இந்த சேனலில் வந்து பேச போகிறோம். இது வந்து என்னுடைய 40வது வருஷம். இந்த 40 வருஷங்களில் என்னுடைய குருமார்கள் <clears throat> எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தாங்களோ, அவங்ககிட்ட நான் என்னென்ன கற்றுக்கிட்டனோ அதை சார்ந்த கேள்விகளும் அதை சார்ந்த அந்த அனுபவங்களையும் நாம் வந்து இந்த சேனலில் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அப்படி இன்னும் நிறைய உங்களுக்கான கேள்விகள், உங்களுக்கு கேள்விக்கான பதில்கள், இப்போ இந்த ஐயப்ப விரத முறைகளில் இந்த ஐயப்பனால் ஏற்பட்ட பல்வேறு நன்மைகள் குறித்து பல ஐயப்ப பக்தர்கள் பேச போகிறாங்க. அது போக தத்துவமசி, நீயே நான், நானே நீ அப்படிங்கிற அந்த ஐயப்பனுடைய அந்த வார்த்தைக்கு ஏற்ப நாம் வந்து ஒரு தொடராகவும் அதில் வெளியிட போகிறோம். ஒரு 10-12 தொடர் வரும்னு நினைக்கிறேன். மாலை அணியறதுக்கு முன்னாடியிலிருந்து மாலை அணிஞ்சு ஐயப்பனை பார்த்துட்டு வந்து வீட்டில் மாலை இறக்குற வரைக்குமான இந்த முழுமையான விரத காலத்தில் நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும், எப்படி கடைபிடிச்சா அந்த ஐயப்பனுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த அடுத்தடுத்த காணொலி தொகுப்பாகவும் இந்த சேனலில் கொடுக்க போகிறேன். அதனால் இது வரைக்கும் நம்ம என் தோழன் ஐயப்பன் சேனல் பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுடைய தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து என் தோழன் ஐயப்பன் சேனலில் இணைச்சிருப்பேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே!